ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம என் அன்பு குழந்தையை இன்றி இன்று உன் வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கிறது நடக்க துவங்கியிருக்கிறது மனதிற்குள் அழுது கொண்டே நீ வைத்த பிரார்த்தனைகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என் முன் பிரார்த்தனை செய்யும் போது வரும் அழுகையானது மிகவும் சக்தி வாய்ந்தது என் முன் சிந்தும் கண்ணீரானது விலைமதி பற்றது பதில் தராமல் ஒரு நாளும் போகாது நீ கேட்ட ஏராளமான கேள்விகளுக்கும் பதில்கள் உன்னை தேடி வரப்போகின்றது நீ என்னோடு வந்த பிறகு உன் வாழ்வில் பல மாற்றங்களை நீ சந்தித்து கொண்டுதான் இருக்கிறாய் ஆனால் அதை கவனித்து கொண்டு இருக்கிறாயா என்பதை மட்டும் சரிபார்த்துக்கொள் உனக்கு உதவி வேண்டி என்னை அழைக்கும் நேரத்தில் சற்று கவனித்து ஏதேனும் ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்து கொண்டுதான் இருப்பேன் அது யாரோதானே என்று நினைத்து அது நான் தான் என்பதை உணர்ந்து பெரிய உதவிகளையும் பெரிய ஆசைகளையும் தான் நிறைவேற்றுவேன் என்றில்லை நீ என் பிள்ளை நீ நினைக்கும் சின்னம் சிறு ஆசைகளையுமே கூட அவ்வப்போது நிறைவேற்றி கொண்டுதான் இருக்கிறேன் எல்லா ரூபத்திலும் எல்லா விதத்திலும் நான் உன்னை வந்தடைந்து கொண்டுதான் இருக்கின்றேன் நீதான் அவ்வப்போது என்னை கவனிக்காமல் சென்று விடுகிறாய் பின் என் முன் நின்று என்னை பார்க்க மாட்டாயா அப்பா என் வேண்டுதல்களை கேட்க மாட்டாயா என்னை காப்பாற்ற மாட்டாயா என்றெல்லாம் புலம்பிக்கொண்டே கொண்டே இருக்கிறாய் அப்பொழுதுமே கூட நான் உன் முகத்தையே தான் பார்த்து கொண்டிருக்கிறேன் அதனால்தான் கூறுகிறேன் எண்ணம் என்மீது இருந்தால் என்னை நீ எட்டி பிடித்து விடுவாய் எந்த ரூபத்தில் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை சற்று கவனித்தால் அப்போது என்னை எந்த ரூபத்தில் பார்த்தாலும் உன் முகத்தில் ஒரு சிரிப்பு வந்துவிடும் அக்கணமே நான் எந்த ரூபத்தில் இருந்தாலும் என்னோடு நீ பேசத் துவங்கிவிடுவாய் நான் தனிமையில் இருக்கிறேன் நான் தனியாக கஷ்டப்படுகிறேன் என்ற மனநிலையிலிருந்து வெளியே வருவாய் சதா சர்வ காலமும் உன்னுடனே இருக்கும் இந்த தகப்பனை உணர்ந்து செல்லமை நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதுதான் நடக்கும் நல்லதுதான் இப்பொழுது முன் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கிறது எதற்கும் பயப்படாதே தைரியமா இரு உன்னோடு துணையா ாக நானிருக்கின்றேன் ஓம் சிவா எனாமா ஓம் சிவா எனாமா